Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தண்ணி சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி சாம்பார் பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன் நான். இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது கூட பெரிய சைஸில் ஒரு வெங்காயம், மீடியம் சைஸில் மூணு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம்னா சின்ன சாம்பார் வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி மூணு விசில் ஃபுல்லாகவும் ரெண்டு விசில் சிம்லேயும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. பருப்புலேருந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணியை வடித்து வச்சுட்டு பருப்பு வந்து நல்லா மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். இது மசிச்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக குக்கர் அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு காஞ்ச மிளகா, பெரிய சைஸில் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த அளவு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு அது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கோங்க. புளி கரைச்சி சேர்த்ததுக்கப்புறமா இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும் மிதமான தீயில. கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பரான இட்லிக்கு தண்ணி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.